அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஏற்கனவே ஒரு பதிவு போட்டோம் இல்லைங்களா, மாம்பழ கணக்கு, மூளைக்கு வேலை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம்னு. அந்த கணக்கோட விடையை தாங்க இன்னை இந்த பதிவில் போட போகிறேன். ஏற்கனவே போன பதிவிலே போட்டதாக சொல்லியிருந்தேன். அது குழந்தைகள் தின வாழ்த்துங்கிறதுனால அதில் போட முடியல. அதனால் இந்த பதிவில் அந்த மாம்பழ கணக்கோட விடையை போட போகிறோம், கேளுங்க. ஏவலாளி கொண்டு வந்து கூட நிறைய மாம்பழம் வச்சார் இல்லைங்களா, அதை ராஜா பார்த்துட்டு 3 ராணிகளையும் கூப்பிட்றாரு. சமமாக பங்கு போட்டுக்கோன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு இல்லைங்களா. அவர் போன பிறகு முதல் ராணி வராங்க. கூடையில் இருக்க பழமெல்லாம் பார்க்குறாங்க. பழத்தை பார்த்ததையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து 3 பங்காக பிரிக்கிறாங்க. 3 பங்காக பிரிக்கும் பொழுது ஒவ்வொன்றுலையும் 8 8 பழங்கள் வருது, 8 8 மாம்பழங்கள் வருது. மீதி ஒரு பழம் தனியாக துண்டு விழுது. அதை எடுத்து தன்னோட குழந்தை கையில் கொடுத்துட்டு ஒரு 8ஐ தான் எடுத்துக்கிட்டு 2 பங்கை ஒன்றாக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. ரெண்டாவது ராணி வர்றாங்க. என்னடா பழம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கே அப்படின்னு யோசித்தாலும் கூட சரி ஏதோ பிள்ளைகள் எடுத்து சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அந்த மீதி இருக்க பழங்களை எடுத்து 3ஆக பிரிக்கிறாங்க. 3 பங்காக தானே பிரிக்க சொன்னார் ராஜா, அதனால் 3 பங்காக பிரிக்கிறாங்க. ஒவ்வொன்றில் 5 5 பழங்கள் வருது. மீதி 1 பழம் விழுது. அதை தன்னுடைய குழந்தை கையில் கொடுத்துட்டு மீதி என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு பங்கை தான் எடுத்துக்கிட்டு 2 பங்கம் ஒன்றாக்கிட்டு போயிடுறாங்க. ஆக 5 5 பழங்கள்ங்கிறப்ப மீதி இருக்க பழம் 10, இவங்க ஒரு 5 பழத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆக மூணாவது ராணி திரும்ப மறுபடியும் வராங்க. வந்து பார்த்தா என்ன ரொம்ப பழம் கம்மியாக இருக்கே, பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை 3ஆக பிரிக்கிறாங்க. 3 3 பழங்கள் வருது, 9 பழங்கள் வருது. மீதி ஒரு பழம் தன்னோட குழந்தை கையில் கொடுத்துட்டு அந்த 3ஐயும் ஒன்றாக்கிட்டு ஒரு பங்கு எடுத்துகிட்டு 2 பங்கை ஒன்றாக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. ராஜா வந்து பார்க்குறாரு, வெறுமனே எவ்வளோ பழம் இருக்குங்க, 2 பங்குங்கிறப்ப 3 3 பழங்குங்கிறப்ப 2 பங்குல 6 பழங்கள் தான் இருக்குது. ராஜா வந்து பார்க்கும்பொழுது எத்தனை பழங்கள் இருக்குது, 6 பழங்கள் தான் இருக்குது. அந்த 6 பழங்களை பார்த்துட்டு என்ன குழந்தைங்க சாப்பிட்டாங்களோ இவ்வளோ பழத்தை காணுமே அப்படின்னு நினச்சிட்டு 3 ராணியை கூப்பிட்டு ஆளுக்கு 2 2 பழங்களை கொடுத்துட்டு போயிடுறாரு. இதுலேருந்து எப்படி எப்படி தெரியுதுங்களா இப்போ கணக்கு? ஆக மொத்தம் கூடையில் இருந்த பழங்கள் அந்த முதல் ராணி பிரித்தாங்க இல்லைங்களா, 8 8 8 மூவெட்டு 24, பையங்கையில் 1, மொத்தம் 25 பழங்கள். கூடையில் இருந்த பழங்கள் மொத்தம் 25. முதல் பிரிக்கும் பொழுது 8 8, அடுத்தது அந்த 8 போக 8 இவங்க 1, ஆக மொத்தம் 9 பழங்கள் போக மீதி இங்கே எத்தனை இருக்குது, 8 8 16 பழங்கள் ரெண்டாவது ராணி வரும்போது. அப்போ ரெண்டாவது ராணி வரும்போது 3 5 3 5 15, பையங்கையில் 1, ஆக மொத்தம் 16 ஆயிடுது. ஆக 16ல் இவங்க ஒரு 5 எடுத்துக்கிட்டு பையங்கையில் கொடுக்குறப்ப மீதி எத்தனை, 10. அந்த 10 பழங்களை மூன்றாவது ராணி வந்து பிரிக்கும் பொழுது 3 3 பழங்களாக பிரித்தா அப்போ 1 பையங்கையில் போயிடுது. ஆக 3 கூட்டல் 1 4 போக மீதி எத்தனை இருக்குது, 6 பழங்கள் இருக்குது. அதை ராஜா வந்து ஆளுக்கு 2 2 பிரித்து கொடுத்தாரு. இப்போ புரியுதுங்களா?
எல்லா கணக்கை கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு சரியாக வரும். கூடையில் இருந்த மொத்த பழங்கள் 25. புரியுதுங்களா? இப்போ மூளைக்கு வேலை எப்படின்னு நம்மளை நாமே சோதிச்சுக்கிறதுக்கு இது ஒரு சின்ன வாய்ப்புகள். புரியுதுங்களா? சரி, நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். கொஞ்சம் தயவு செய்து உங்களுடைய விமர்சனத்தையும் உங்கள் விருப்பத்தையும் எனக்கு தெரிவிச்சிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் சந்தோஷமாக இருக்குங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.